செயல்படுத்துகின்ற பல்வேறு திட்டங்களை மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகள் உங்களுடைய பங்களிப்பு. திருமதி நாகரத்னம் சுப்பிரமணியன் அவர்களே, ஈரோடு மாநகர துணை மேயர் வணக்கத்திற்குரிய திரு செல்வராஜ் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி நவமணி கந்தசாமி அவர்களே, வரவேற்புரையாற்றிய தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துடைய மேலாண்மை இயக்குனர் திருமதி திவ்யதர்ஷினி IAS அவர்களே, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவன செயல் இயக்குனர் திருமதி ஸ்ரேயா சிங் IAS அவர்களே, நன்றி உரையாற்றவுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ராஜகோபால் சுங்கர், ரூபாய் 100 கோடியே 36 லட்சம் அளவுக்கு வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்க வருகை தந்துள்ளதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். அதே போல ஈரோடு மாவட்டத்தில் நகராட்சி நிர்வாகம், கூட்டுறவு, நெடுஞ்சாலை, வேளாண்மை, பள்ளிக்கல்வி, நீர்வளம் உள்ளிட்ட ஒன்பது துறைகளின் கீழ் ரூபாய் 209 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைப்பது மற்றும் அடிக்கல் நாட்டுகின்ற அந்த நிகழ்ச்சிகளும் இங்கே நடைபெற்றுள்ளன. உங்கள் முன்னிலையில் நடைபெற்றுள்ளன. நான் எப்பொழுதெல்லாம் ஈரோட்டுக்கு வரும்பொழுது என்னுடைய தாய் வீட்டிற்கு, சொந்த வீட்டிற்கு வருகின்ற அந்த உணர்வை எப்பொழுதுமே பெறுவேன். அதற்கு காரணம் இங்கே கூடியிருக்கின்ற தாய்மார்கள், மகளிர், நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்னை உங்க வீட்டு பையனாக, உங்களுடைய மகனாக, உங்களுடைய சகோதரனாக, உங்களுடைய பேரனாக, அண்ணனாக நினைத்து நீங்கள் என்னிடம் கைகாட்டுகின்ற அந்த அன்புதான் எனக்கு அப்படி ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்றது. இங்கே நலத்திட்ட உதவிகளை கொடுப்பதற்காகத்தான் அண்ணன் முத்துசாமி அவர்கள் என்னை அழைத்தார்கள் என்று நான் நினைத்து வந்தேன். வந்த பிறகு, மேடைக்கு வந்த பிறகுதான் தெரிகின்றது, இன்னும் சில கோரிக்கைகளையும் அவர் வைத்திருக்கின்றார். இங்கே ஒரு விளையாட்டு அரங்கம் வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றார். விரைவில் நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அதையும் நான் நிறைவேற்றி தருவேன் என்ற வாக்குறுதியை நான் கொடுக்கின்றேன். ஈரோடு வந்தாலே எனக்குள்ளே மிகுந்த ஒரு மகிழ்ச்சி பொங்குவதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமும் இருக்கின்றது. பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சூரியன், பெண் விடுதலைக்கான போர்க்குரல் தந்தை பெரியார் பிறந்த மண் இது. நம்முடைய திராவிட இயக்கத்துடைய தொட்டில் என்று இந்த ஈரோடு மாவட்டத்தை சொல்லலாம். பெண்கள் தங்களுடைய செலவிற்கு தங்களுடைய தந்தையையோ, கணவனையோ, அண்ணனையோ, தம்பியையோ எதிர்பார்த்திருக்கிற அந்த நிலைமையை மாற்றி கிராமப்புறத்தில் இருக்கும் பெண்களும் பொருளாதார சுதந்திரத்தோடு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்பு மகளிர் சுய உதவிக்குழுவை இந்தியாவிலேயே முதன்முறையாக துவங்கியது நம்முடைய திராவிட அரசு. இன்றைக்கு அந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு குக்கிராமத்திலும் மகளிர் சுய உதவிக்குழுக்களை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் லட்சக்கணக்கான பெண்கள் பயனடைந்து வராங்க. நமது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நமது முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் இப்பொழுது வரை 12,25,803 சுய உதவிக் குழுக்களுக்கு சுமார் 69,554 கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக 2023-24ஆம் ஆண்டுல